தாத்தா சலிசினி.
ஹலோ ஹலோ,
ஹலோ ஹலோ,
இவ்வளவு நேரம் பயங்கர கலகலப்பா இருந்து திடீர்னு ஒரே அமைதி. நல்லா இருக்கீங்களா? அப்புறம் பெட்டிக்காரங்களே, நீங்க எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்து ரொம்ப நல்லா இன்னைக்கு உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். நல்லா இருக்கீங்களா? அப்புறம் சைடு இருக்கீங்களா? நாம மட்டும் பயங்கரமா இருக்கு. யாருக்கு? நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஏதோ மீடியமா இருக்கிறேன்.
மீடியம். பரவாயில்ல, நீ அப்படியே இரு. அப்புறம் எல்லாருக்கும் வணக்கங்க. நீங்களா நல்லா இருக்கீங்களா? ஏங்க இப்படி எல்லாரும் எதிரிய பாக்குற மாதிரியே பாக்குறீங்களே, என்ன விஷயம்? நீங்களா நல்லா இருந்தாதாங்க நாங்க நல்லா இருக்க முடியும். வருமானம் போன வருமானம் வர வர ரொம்ப கம்மியாயிட்டே போகுது. நாடகம் இல்ல இல்ல, எல்லாருமே நல்லபடியா இருக்கும். நல்லா சாப்பாடு சாப்பிடணும். அப்புறம் வீடியோ எடுத்து கொண்டிருக்கும் அன்பு உள்ளங்களுக்கு நன்றிங்க. சரிங்க, எல்லாருமே நல்லா சாப்பாடு சாப்பிடுங்க. வாங்க எல்லாரும்.
என்னம்மா சாப்பிட்டுட்டு
இல்லைங்க, தூக்கம் தூக்கமா வருது, என்னன்னே தெரியல.
கட்டு கொடுப்பாக்கா?
நல்லா இருக்குங்க, உள்ள ஒரு ஃபேன் கொண்டாடுறதுன்னா ஒருத்த கூட கொண்டாடுறேன். கண்ணிமைக்கும் காதல் கொண்டேனடி, கண்டினி கையில் வந்தா கடிச்சு தின்றேனடி. கண்ணிமைக்கும் நேரத்தில காதல் கொண்டேனடி, கண்ணினி கையில் வந்தா கடிச்சு தின்றேனடி. ஓஞ்சு போனேனடி உன்னை ஒரு தடவை பார்த்ததில்லை, ஆஞ்சு போனேனடி உன்னை காணாத பொழுது. கண்ணிமைக்கும் நேரத்தில காதல் கொண்டேனடி, கண்ணினி கையில் வந்தா கடிச்சு தின்றேனடி. ஊரு ஊரா பார்க்காத பொண்ணும் இல்ல, என் வர போல நீ கிடைச்ச.
இல்ல பயப்படுற அளவுக்கு அந்த உருவம் இருக்கு. வரைஞ்சு கட்டிக்கிட்டு ஆடலாம்னு ஒரு முடிவு. இதுதான் சைடு. அவ்வளவு பெரிய கப்பு வாங்கியிருக்கேன். கேட்கறத பார்த்தாவே கேவலப்படுத்துற மாதிரியே இருக்கு. நீ வரதேடி ஊரு ஊரா
பார்க்காத பொண்ணும் இல்லை, ஒண்ணும் யாரும் இல்லை.
என்னங்க பண்ணுது உங்களுக்கு?
நான் திருடனாகி கேட்டி உன்னை பார்த்து ரசிப்பேனடி. கண்ணிமைக்கும் காதல் கொண்டேனடி,
பயங்கரமா இருக்குங்க. எனக்கு ரொம்ப நாளாவே ஒரே ஒரு ஆசை.
என்னுடைய மச்சான் அவர் என்ற பாடலை பாடவும் KP காதலன் அவர்கள் இங்கே தாமரை செல்வி மதினி அவர்களுக்கு ரூபாய் 100 அன்பளிப்பு அளித்துள்ளார்கள். சிவகங்கை மாவட்டம் எஸ்புதூர் ஒன்றியம் காலத்துப்பட்டி காதல் மன்னன் சக்தி ஜாக்கி அவர்கள் ரூபாய் 51 அன்பளிப்பளித்துள்ளார்கள்.
எனக்கு அன்பளிப்பு கொடுத்து பெருமைப்படுத்திய அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் எனது சார்பாகவும் எனது குடும்பத்தின் சார்பாகவும் நன்றி.
இது என்னடா?
நன்றி கலந்த வணக்கங்க. ஒரே பரபரப்பு கள்ளம்.
என் கல்லறை மீதாவது எனது கல். என் மரணத்திற்கு காரணம் ஒரு பெண் அல்ல, கண்களே பெண்களை நம்பாத. இப்படிக்கு KKP brothers boys அவர்கள் ரூபாய், இங்கே ரஞ்சித் அவர்களுக்கு ரூபாய் 50 அன்பளிப்பளித்துள்ளார்கள்.
ஏப்பா பெண்கள் நம்ம பெண்கள் இல்லைன்னா எதுவுமே இல்லப்பா.
கண்களை நம்பாதே பெண்களை கண்களை.
சொல்லுங்க அப்புறம் பாத்துக்கங்க. சரிங்க, எனக்கு ரொம்ப நாளாவே ஒரே ஒரு ஆசைங்க.
என்ன ஆசை?
மனிதனா பிறந்தாலே ஆசை இருக்கணும், ஆசை இல்லாத மனிதனே அல்ல அப்படின்னு இருக்காங்க. ஐயா உங்களுக்கு ஆசை இருக்கா இல்லையே? நாடகம் எதுக்கு பேசுனீங்க?
அனுபவம் புதுமை அவனிடம் கண்டேன்.
ரொம்ப புதுசாதான் இருக்குது, வித்தியாசமா. அப்புறம் வெட்டிக்காரங்கள உங்களுக்கு ஆசை இருக்கா?
எனக்கு நிறைய ஆசை இருக்கு, கொல்ல ஆசை இருக்கு.
என்னது இல்லைங்கம்மா. அன்பளிப்பு கொடுத்து பெருமைப்படுத்தி அன்பு உள்ளத்துக்கு நன்றி. நன்றி கலந்த வணக்கம்.
மகமாயி சமயபுரத்தாயே நல்லா இருக்கு.
சரிங்க. அப்புறம் உங்களுக்கு ஆசை இருக்கு. அப்புறம் சைடு உங்களுக்கு ஆசை இருக்கா? உங்க ஆசை என்ன? அது சம்பந்தப்படாத அதை சொல்றது இல்ல, சைடோட நிறுத்திக்கோங்க. நிறைய ஆசை இருக்கு. உங்களுக்கு இருக்கா?
இருக்குது.
என்ன இருக்கு?
நான் இமயமலை நோக்கி போயிட்டு இருக்கேன்.
போய் தொலை எங்கிட்ட. பாத்தீங்களா? அப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஆசை. இவங்களுக்கு ஆசை இருக்கா? உங்களுக்கு ஆசை இருக்கா?
எல்லாத்தையும் கேட்கறீங்களே, உங்களுக்கு ஆசை இருக்கா?
பாத்தீங்களா என் மேல எவ்வளவு பிரியமா கேக்குறீங்க. சொல்லவே நான் எப்ப சாவன்ட்டே உட்காந்துருக்குங்க. உட்காந்து சனி போன மாதிரி தனியா போகணும், கூண்டோட கூட்டிட்டு தாண்டி போவேன்.
ஏலா நீங்க ஒரு பெண்மகள், உங்களுக்கு ஆசை இல்லாம இருக்கும்.
எங்க பார்த்தாலும் நம்ம ஆசையா தாங்க இருக்கணும். கல்யாணம், காது குத்து, திருவிழா, கடாவட்டு, அக்கா மகா சாக்கு நம்ம நினைக்கணும். என்ன நினைச்சா தேவையில்லாத பிரச்சனை வரும். நம்ம ஊர்ல வந்து நாடகத்தை நடத்திட்டாங்களே அப்படின்றது இருக்கணும்ல. ஏறு நன்னாகு ஏறு வேண்டாம் மாமா, ஏரி நல்லா உள்ளப்பட்டு மாமா, ஏரி நல்லா உள்ளப்பட்டு மாமா, பறிக்கட்டுமா? ஏரி நன்னாகு ஏரி வேண்டாம் மாமா, ஏரி நல்லா உழுப்பட்டுமா மாமா, பார்த்தா நல்லா பறிக்கட்டுமா? ஏரி பட்டுமா மாமா,
நானே நானே
ஒன்ன நினைச்சு ஒரு மாமா என்ன நேத்துதான்
அடிக்குது குளிரு, துடிக்குது தளிரு, முல்லை பூங்குடி கொம்பை தேடுது, கொம்பை போலவோ அன்பை தேடுது.
சைடு கொஞ்சம் ஆர்வமாவே இருக்கு. இப்படியே தனியா இருந்தா நல்லா இருக்குமாங்க? ஜோடி சேரணும் இல்லையா? சேர்ந்தாதான் பார்க்கவே நல்லா இருக்கும். தினம் ராத்திரி 11 மணிக்கு மேல, தினம் ராத்திரி 11 மணிக்கு மேல
மேல 12 மணி.
பெட்டிக்கார என்ன நீங்க ஒரு நோக்கமாவே இருக்கல? இத்தனை நாளா வீட்டுல தானே இருக்கிறீங்க.
வந்தவன பாட்டு போட்டாரு தெரியுங்களா? 12 மணி.
இல்ல எனக்கு ஆள் கூட்டியா இருந்திருக்க அந்த புரோக்கர் யாருங்க?
இந்த
ஏப்பா இடத்துக்கு புரோக்கரு, வீட்டு புரோக்கரு, கல்யாணத்துக்கெல்லாம் புரோக்கரு, நாடகத்துக்கு புரோக்கரா இருக்க கூடாதா? அப்படி 100 காலம் வாழ போறவங்களே புரோக்கர் தான் சொல்றான். என்ன எவ்வளவு பெரிய விஷயம்? என்ன அமைப்பு? எனக்கு நீங்க அமைப்பாளராங்க. ஏங்க என்னாச்சு? எனக்கு அப்ப யார் அட்வான்ஸ் கொடுத்துருக்காங்க? ஏன் வர வர
சூனா பானா
சரிங்க, எனக்கு வாய்த்த ஒரு மிகவும் திறமசாலியாம்ல.
அடிமையா?
இன்னைக்கு தப்புச்சுன்னா எனக்கு 100க்கு சாவு இல்லைன்னு நினைக்கிறேன்.
அப்படியா?